அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. கடகராசிக்காரங்க பொதுவாகவே நல்ல குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ரொம்ப அமைதியாகவும் நல்ல ஒரு ஆலோசகராகவும் ரொம்ப ஒழுக்கமானவங்களாகவும் மனிதநேயம் உள்ளவராகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, தாயோட குணம் அப்படியே இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். எல்லாத்தையுமே ஒரு தாயோட குணத்தில் இருந்து எல்லாத்தையுமே பார்ப்பாங்க. விட்டு கொடுத்தல், தியாக மனப்பான்மை, இது எல்லாமே நம்மளுடைய கடகராசிக்கு சொந்தனே சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லவங்களாக இருப்பாங்க. கருணை இவங்கக்கிட்ட நிறைய நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உதவும் மனப்பான்மையும் இந்த கடகராசிக்காரர்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்படிப்பட்ட நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமைய போகுது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நம்மளுடைய சுடலை மாடன் அருள்வாக்கு என்ன சொல்லுது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். உங்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, தடை தாமதங்கள் எதிர்ப்புகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. இந்த 15 நாட்களும் லாபஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன், குரு சஞ்சரிப்பதனால உங்களுக்கு தன வரவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. அதே மாதிரி குடும்பஸ்தானமான லாபஸ்தானம் பலம் பெற்று இருப்பதனால வீட்லேயும் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கு காரணம் அஷ்டமத்து சனியால் உங்களுடைய குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களும் ஒற்றுமை இன்மையும் கொஞ்சம் ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தேவைக்கேற்ற பணம் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த 15 நாட்கள் உங்களுக்கு இருக்குங்க. அதே மாதிரி பெரிய முதலீடெல்லாம் எதையாவது செய்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய பெற்றோர்கள் அல்லது முன்னோர்கிட்ட ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் தொழிலை விரிவுபடுத்துங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு நிச்சயமாக அமையுங்க. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்தலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு தேவைக்கேற்ற பணம் நிச்சயமாக கிடைக்குங்க. அதே மாதிரி வாடிக்கையாளர்களோட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. வாடிக்கையாளர்களோட நன்மதிப்பு உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். வாரா கடன் கூட இந்த டைமில் உங்களுக்கு வசூலாவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீண்ட நாளாக யாருக்கிட்டையாவது பணம் கொடுத்து வசூலாகவே இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக இந்த 15 நாட்களில் நீங்கள் போய் வசூலாக கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் திருப்பி கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு கௌரவமான பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாமே நீங்கள் இதை எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் கொஞ்சம் தாமதங்களெல்லாம் கிடைக்கும். ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் தாமதமாக கிடைக்கும். பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக கிடைக்குங்க. அதற்காக வீண் வம்பு வாதங்களில் ஈடுபடுவதை கொஞ்சம் தவிருங்க. பங்குதாரர்களால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே விலக ஆரம்பிக்குங்க. நிலுவையில் உள்ள சம்பள பாக்கிகள் அனைத்துமே இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களுக்கு தங்கம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குங்க. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடலாம். அதே மாதிரி வீடு, நிலம், வாகனம் வாங்குவதில் அதிக ஆர்வம் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் வாங்குவதற்கு யோகமான காலகட்டமாக இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுறது நல்லது. மனதளவில் நிலவிய சிறு சிறு குழப்பங்கள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. பல நல்ல காரியங்கள் நடைபெறத்துக்கான யோகமெல்லாம் இருக்குது. வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக வரன் தேடிட்டு இருந்தவங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. பழைய சொத்துக்களின் மதிப்பு வந்து பல மடங்கு உயருங்க. அதே மாதிரி பழைய சொத்து நீண்ட நாளாக உங்களுக்கு கைக்கு வரலையா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த சொத்தெல்லாம் இப்போ உங்கள் கைக்கு வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சொத்து விற்பனையில் நல்ல ஒரு ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்குலாம் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பிள்ளைகளை அரவணைத்து செல்வது ரொம்பவும் நல்லது. உடல் அசதி காரணமாக சின்ன சின்ன புத்துணர்ச்சியின்மை ஏற்படுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரித்து இருக்குங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நவ கிரகங்களை வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் நவ கிரகங்களில் இருக்கிற சந்திர பகவானை வழிபட்டுட்டு வாங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். அதே மாதிரி நவகிரகங்களில் உள்ள சந்திர பகவானை மட்டும் தனியாக வழிபட முடியாதுங்க. முதல்ல சூரிய பகவானை வழிபட்டுட்டு மற்ற நவகிரகங்களில் இருக்க மற்ற கிரகங்களை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. காரங்களுக்கு அடுத்த 15 நாட்களும் அதிர்ஷ்டம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. உங்களுடைய தொழில் வியாபாரம் தொடர்பாக எதிர்பார்த்த நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க, நிச்சயமாக விரிவுபடுத்துங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த வெற்றிகள் அனைத்துமே உங்களை தேடி வர இருக்கிறது. வீட்டில் நல்ல ஒரு சுப நிகழ்ச்சி அல்லது மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அரசு தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமான ஒரு பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஒன்று எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த 15 நாட்களில் முற்பகுதியில் வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குங்க. ஒருவர் மீது ஒருவர் அன்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே திருமண முயற்சி தாமதமாயிட்டு வந்தவங்களுக்கு இந்த டைமில் திருமணத்திற்காக நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபடலாம். நல்ல ஒரு வரன் அமையும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் அப்படின்னு பார்த்தா ஆரஞ்சு நிறம். அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தா 8.
பிறந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்குன்னா ரொம்ப மனமகிழ்ச்சியான நாட்களாக தான் அடுத்த 15 நாட்களும் அமைந்திருக்கு. இழந்த சொத்துக்களெல்லாம் கைக்கு வந்து சேருங்க. உங்களுடைய காரியத்தை கச்சிதமாக செய்து முடிக்கும் திறன் உங்களுக்கு நிறையவே இருக்கும். தடைப்பட்ட காரியெல்லாம் அந்த தடையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நல்ல ஒரு தகவல் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. வாக்கு வன்மையால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். தெய்வ சிந்தனை அதிகரித்து காணப்படும். பண பிரச்சனையும் படிப்படியாக நீங்கி நல்ல ஒரு பண வரவுக்கான யோகமெல்லாம் இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு உதவி உங்களுக்கு கிடைக்கும். அந்த உதவியை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய லைஃப்பில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான யோகமெல்லாம் இருக்குது. வாகனம் வாங்குவதற்கான யோகம் இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் சந்தோஷமான சூழ்நிலை ஏதாவது ஒன்று நடக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வதனால நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. பிள்ளைகள் எதிர்காலத்திற்காக சின்ன சின்ன பணிகளெல்லாம் நீங்கள் மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு உடைய எதிர்காலத்தில் நீங்கள் சேமிப்பதற்கு ரொம்ப உதவியாக இருக்கும். தேவையான வசதி வாய்ப்புகள்லாம் உங்களை வந்து சேர இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தினருடன் நல்ல ஒற்றுமையாக எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு செல்வதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதற்காக ஏதாவது செல்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சென்றுட்டு வாங்க. வண்டி வாகனங்கள் செல்லும்போது மட்டும் கொஞ்சம் நிதானமாக செல்வது நல்லது. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்த 15 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சி சற்று இழுபறியாக இதுன்னு வரையிலும் இருந்திருக்கும். ஆனால் இப்போ அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. கொஞ்சம் சிரமம் எடுத்தீங்கன்னா மிகச் சிறப்பான பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். முக்கிய முடிவுகளை உங்களோட பெரியவர்களுக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் எடுங்க. புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது புதிதாக எதுலையாவது முதலீடு செய்கிற மாதிரியோ இருந்ததுன்னா உங்களுடன் குடும்பத்தில் இருக்கிற பெரியவர்களுக்கிட்ட கொஞ்சம் ஆலோசனை பெற்று அதன் பிரகாரம் நீங்கள் அந்த தொழிலை விரிவுபடுத்துங்க. பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். நீங்கள் நினைத்தது நடக்கும் காலகட்டமாக இந்த 15 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. திங்கக்கிழமை அன்று அருகில் இருக்கும் அம்மனை தரிசிச்சுட்டு வாங்க. அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும். எதிலும் வெற்றி கிடைக்குங்க. நம்பிக்கையோடு திங்கட்கிழமை தோறும் அம்மன் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்துட்டு வாங்க. அதே மாதிரி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய மனதில் இருக்கிற பிரச்சனைகள், மனக்குழப்பங்கள், மன கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் உங்களால் செல்ல முடியும். மனதில் ஒரு இனம் புரியாத சஞ்சலம் எப்பவும் ஓடிக்கிட்டே இருந்தது இல்லையா, அதெல்லாம் படிப்படியாக குறையுங்க. நிச்சயமாக இதை செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் 3, 4ஆம் தேதியில் சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. புதிதாக ஏதாவது தொழில் தொடங்குற மாதிரியோ அல்லது புதிதாக ஏதாவது அட்மிஷன் போடுற மாதிரியோ இருந்துச்சுன்னா அன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தா ஞாயிறு, திங்கள், வியாழன் இந்த கிழமையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைது. அந்த தினத்தில் நீங்கள் ஏதாவது செய்கிறதா இருந்தால் செய்யலாம். ஏதாவது சுபகாரியம் செய்கிறதா இருந்தால் அன்றைய தினம் ஏற்ற தினமாக அமைந்திருக்கு. நீங்கள் கடகராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.